Cuddalore மாவட்டம் விருத்தாச்சலத்தில் அதிமுக மாவட்ட வழக்கறிஞர் இணை செயலாளரின் இல்ல திருமண விழாவையொட்டி அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி சண்முகம் அவர்களது இல்லத்திற்கு சென்று மணமக்களை வாழ்த்தினார். அதிமுகவின் மாவட்ட வழக்கறிஞர் அணி செயலாளர் விஜயகுமார் மகனின் திருமணம் நடைபெற்று முடிந்தது. இந்நிலையில் ராமச்சந்திரப்பேட்டை பகுதியில் உள்ள அவரது இல்லத்திற்கு அதிமுக முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி சண்முகம் நேரில் சென்று மணமக்களை வாழ்த்தினார். அப்போது கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் புவனகிரி அதிமுக சட்டமன்ற உறுப்பினருமான அருண்மொழித்தேவன், கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் சிதம்பரம் சட்டமன்ற உறுப்பினருமான கே ஏ பாண்டியன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
தமிழ்நாட்டில் மட்டும் அறுபத்தேழு சுங்கச்சாவடிகளை அமைத்து மத்திய அரசு தமிழர்களை வஞ்சிப்பதாகவும் அதை விடியா அரசு வாய்மூடி வேடிக்கை பார்ப்பதாகவும் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். திருமங்கலம் தொகுதியில் வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கான பூமி பூஜையில் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கலந்து கொண்டார். திருமங்கலம் ஊராட்சி ஒன்றியம் அச்சம்பட்டி, நடுவக்கோட்டை ஆகிய பகுதிகளில் சமுதாய கூடம் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கள்ளிக்குடி ஊராட்சி ஒன்றியம் எஸ் வெள்ளாளக்குளம், இலுப்பங்குளம், சுந்தரங்குண்டு உள்ளிட்ட பகுதிகளில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் தமிழழகன், கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ மகேந்திரன், மாவட்ட அவைத்தலைவர் முருகன், மாவட்ட பொருளாளர் திருப்பதி, கள்ளிக்குடி ஒன்றிய செயலாளர் கண்ணன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே மட்டும்தான் அறுபத்தி ஏழு சுங்கச்சாவடிகள் இருக்கிறோம். நம்ம என்ன பாவம் செஞ்சோம்? இந்த அறுபத்தி ஏழு சுங்கச்சாவடிகளை கடந்து போறதுக்குள்ள அந்த வண்டியின் விலையை விட அதிகமான சுங்க கட்டணம் செலுத்த வேண்டியது. சரி, பிற மாநிலங்கள்ல எப்படி இருக்கு? இந்த அறுபத்தேழு சுங்கச்சாவடியோடு சேர்த்து புதிதாக மூன்று சுங்கச்சாவடியை உருவாக்க போறோம் அப்படின்னு மத்திய அரசு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. மாநில அரசு அதை வாய்மூடி மௌனியாக வேடிக்கை பார்க்கிறாங்க. இப்ப குஜராத்ல சுங்கச்சாவடி இருக்கா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, குஜராத்ல ஒரு சுங்கச்சாவடி கூட கிடையாது. அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத் மக்களுக்கு ஒரு நீதி, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நீதியா?
நெல்லை மாவட்டம் மாஞ்சோலையில் வசிக்கும் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் பேருந்து வசதியில்லாமல் தவித்து வருகின்றனர். அம்பாசமுத்திரம் மேற்கு தொடர்ச்சி மலைக்காட்டுக்குள் வசிக்கும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் போக்குவரத்திற்கு அரசு பேருந்தை மட்டுமே நம்பி வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பாக தற்காலிகமாக ஒரு பேருந்து பழுது ஏற்பட்டு நிறுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து மற்றொரு பேருந்து மாஞ்சோலை பகுதிக்கு தினமும் மூன்று முறை சென்று வந்த நிலையில் அந்த பேருந்து காக்காட்சி அடர்ந்த வனப்பகுதியில் பழுதடைந்து நின்றுள்ளது. விடிய அரசு தரமற்ற பேருந்துகளை மலைப்பகுதியில் இயக்குவதோடு மட்டுமல்லாமல் இங்குள்ள சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதும் இது போன்ற நிலைக்கு காரணமாகி உள்ளது. இதனால் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் பேருந்து வசதியில்லாமல் தற்போது தவித்து வருகின்றனர். விடிய அரசு உடனடியாக இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாஞ்சோலை மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.